அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வெள்ளையாக மாற்றும் குங்குமாதி லேபம் பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் வெள்ளையாக மாற பல முறைகள் முயற்சி செய்தும் பலனளிக்காமல் இருந்தாலும் இந்த குங்குமாதி லேபம் நல்ல பலனளிக்கும். தினமும் காலை இரவு என இருவேளை முகத்தில் தடவி ஒரு மணி நேரம் கழித்து வெதுவெதுப்பான நீரில் கழுவி வர முகம் நிறம் மாறும். முகத்தில் ஒருவித பொலிவு உண்டாகும். முகத்தில் உள்ள தேவையில்லாத அழுக்குகள் மங்குகள் நீங்கும். கருவளையம், கரும்புள்ளிகள், மேலும் முகச் சுருக்கத்தை சரி செய்து தோலை எப்பொழுதும் பொலிவுடன் வைப்பதில் இந்த குங்குமாதி லேபம் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. தொடர்ந்து முகத்தில் தடவி வர அறுபது வயதில் முகத்தில் உண்டாகும் சுருக்கத்தை சரி செய்து என்றும் இளமையான தோற்றத்துடன் வைத்துக்கொள்ளும். ஹைப்பர் பிக்மெண்டேஷனுக்கு இது ஒரு சிறந்த தீர்வாகும். தொடர்ந்து பயன்படுத்தி வர முகம் நிறம் மாறுவதை கண்கூட பார்க்கலாம். இந்த குங்குமாதி லேபத்தை ஆண்கள் மற்றும் பெண்கள் இருவருமே உபயோகிக்கலாம். குங்குமாதி லேபத்தில் குங்குமப்பூ, சந்தனம், மஞ்சள், பச்சை கற்பூரம் போன்ற சில பொருட்கள் சேர்த்து தயாரிக்கின்றனர். இதன் வாசனை மிக அருமையாக இருக்கும். தொடர்ந்து பயன்படுத்தி வர நல்ல மாற்றம் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.